Karthigai Deepam serial இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம கார்த்திலேருந்து எல்லாரும் வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியாக வந்திருக்காங்க. என்ன கிஃப்ட் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு தீபாவுக்கு ஒரே சந்தேகம். அப்பன்னு பார்த்து மீனாட்சி வந்து வீட்டுக்கு வெளியே வந்து நிற்கிறாங்க. நம்ம தீபா வந்து அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. என்ன தீபா, ஏதோ ஒரு சிந்தனையில் இருக்க? இல்லை, இந்த ஃபங்க்ஷன்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது, இந்த வீடும் ரொம்ப அம்சமாக இருக்குது, இந்த வீட்டுக்கு வந்த ராசியாவது நம்ம குடும்பம் எல்லாம் ஒத்துமையாக வந்து ஒன்றா இருக்கணுங்கிற மாதிரி தீபா வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல இந்த வீடு வந்து சின்னதாக இருக்குது, இருந்தாலும் இங்கே தான் வந்து அத்தை முத முதல்ல வந்து அவங்க வாழ்க்கையை அங்கே தான் ஆரம்பித்தாங்க. இந்த வீட்டில் தான் நாங்கள் எல்லாருமே இருந்தோம். கார்த்தி வந்து பிஸ்னஸ்குள்ளே என்ட்ரி ஆனதுக்கப்புறம் தான் இதை விட பிரம்மாண்டமான வீடு வந்து அங்கே கட்டணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வீட்டில் என்ன இருக்குது, சின்னது பெருசு, வீட்டில் வந்து நிம்மதி சந்தோஷம் இருக்கான்னு தான் முக்கியம். இந்த வீட்டில் அதை விட அதிகமாகவே இருக்குங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம தீபா எனக்கு கிஃப்ட்டு வாங்கணும், அதை பற்றி தான் யோசனையாகவே இருக்குது. கார்த்திக்கு ஏதாவது கிஃப்ட்டு வந்து சர்ப்ரைஸாக வாங்கி கொடுக்கணும், அதை பற்றி ஏதாவது சொல்கிறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, பேசாமல் ஃபோன் வாங்கி தெரியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல மைதிலி. ஃபோனா? ஃபோன் வாங்கினா எப்போதும் வந்து கையில் வச்சுருப்பார், எல்லாம் ஓகே, ஆனால் யூஸ்வலான ஐடியா வந்து கொடுக்காதீங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது பேண்ட் ஷர்ட் வந்து வாங்கித்தா அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன நீ இப்படியெல்லாம் காமெடி பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஃபோனு பேண்ட் ஷர்ட்லாம் வந்து ரொம்ப வந்து ஓல்டு டிசைனு, இதெல்லாம் வந்து செட்டே ஆகாது, புதுசாக இனோவேட்டிவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காங்க. ஓம் புருஷனுக்கு வாங்கி தரப்போகிற நீ தான் யோசிக்கணும், மண்டையை போட்டு குழப்பிக்கிட்டு எங்கள்கிட்டலாம் கேட்டால் அப்படி தான் நாங்கள் சொல்லுவோம். எங்களுக்கு இதெல்லாம் பழக்கமே இல்லைல்ல, ஃபங்க்ஷனும் கொண்டாடினதில்லை, கல்யாண நாளுக்கு இது மாதிரி கிஃப்ட்டு கொடுத்தோம் பழகுனதில்லை, அப்படி இருக்கும்போது எங்களுக்கெல்லாம் எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லும்போது தீபா வந்து ஒரு ஐடியா வந்து பிடிச்சிட்டாங்க. நானே ஒரு ஐடியாலாம் ரெடி பண்ணிட்டேன், அதுக்கான வேலையை நான் பார்க்க போகிறேன். சரி ஓகே, என்ன கிஃப்ட் கொடுக்க போகிற? அது கொடுக்குறப்ப உங்களுக்கே தெரிய தானே போகுது. என்னம்மா பொத்தி பொத்தி ரகசியமாக வச்சுக்கலான்னு பார்க்குறியா? எப்படி இருந்தாலும் வந்து சாயங்காலம் தெரிய தான் போகுது. நான் என்ன தெரியாத நான் சொல்கிறேன், கொடுக்கும்போது பாருங்களேன் நீங்களே வந்து ஆச்சரியப்பட தான் போகிறீங்கன்னு சொல்லிட்டு மாசா வந்து யோசிச்சுட்டு அப்படியே அங்கேருந்து கடந்து போகிறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம ஐஸ்வர்யாவும் ரியாவும். ஏதாவது ஒன்று பண்ணி ரம்யாவையும் தீபாவும் சந்திக்கூடாமல் பண்ணணும். அவங்க ரெண்டு பேரும் சந்திச்சாலும் பிரச்சனை இல்லை. கார்த்தியை வந்து பார்க்குறதுக்கு அதிகபட்ச ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. எப்படி இருந்தாலும் கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணுறப்ப ரம்யா வந்துட்டானா கதை கந்தலாயிடும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து ஏதாவது ஒன்று பண்ணணும்னு தான் நினைக்கிறோம். நம்ம வேணா ரம்யா வந்து வரக்கூடிய காரை வந்து பஞ்சர் ஆக்கிடுவோமா? சே சே, ஏன் அப்போ ஒரு கார் பஞ்சர் ஆச்சுன்னா இன்னொரு வாட்டி வந்து ஆட்டோ ஏறி வரமாட்டாளா, அதனால அதெல்லாம் செட்டே ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நீங்கள் சொல்கிறது வாஸ்தவமான பேச்சு தான், அப்போ நான் என்ன பண்ணலாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரியா. அப்பன்னு பார்த்து ஐஸ்வர்யாவுக்கு ஏதோ ஒரு ஐடியா வந்து தோணிருச்சு போல இருக்குது. இந்த ஐடியா வந்து எக்ஸிக்யூட் பண்ணுவோம், நிச்சயம் பார்க்காத அளவுக்கு நம்ம எவ்வளோ தூரம் தள்ளி போடுவோமோ அவ்வளோ தூரம் தள்ளி போடுவோம். பார்க்குற மாதிரி சுச்சுவேஷன் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, லீவ் வந்து வீட்டில் இருந்து அப்டேட் வந்து கொடு ரியா, நான் அதுக்கேற்ற மாதிரி வந்து திட்டம் வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன், இதை விட்டால் எனக்கு என்ன வேலைன்னு ரியா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ரம்யா வந்து திங்க் பண்ணுறாங்க புடவையெல்லாம் கட்டிட்டு. என்ன ஆச்சுமா, என்ன ஆச்சு, திங்க்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன்னு விஸ்வநாதன் அவங்க அப்பா வந்து கேட்குறாங்க. இல்லை, ஃபங்க்ஷனுக்கு வந்து போகணும், தீபா வந்து கண்டிப்பாக வந்தே ஆகணுங்கிற மாதிரி சொல்லியிருக்கா, என்ன மாதிரி கிஃப்ட் வாங்கி கொடுக்குறதுன்னு தான் எனக்கு சுத்தமாக வந்து ஐடியாவே இல்லை.
ஆமாம்மா, நீயும் யதார்த்தமாக எல்லா பொண்ணுங்க மாதிரி ஃபங்க்ஷனுக்கு இந்த மாதிரி போயிட்டு வந்திருந்தேன்னா கிஃப்ட்டை பற்றி உனக்கும் நல்லா தெரிஞ்சிருக்கணும். நீ தான் வீட்டை தாண்டி எங்கேயும் போக மாட்டே, ஆஃபீஸு வீடு வீடு ஆஃபீஸுன்னு இருப்ப. நம்ம கம்பெனியில் இருக்கிற ஸ்டாஃபோட கல்யாணத்துக்கு கூட நீ போக மாட்டே. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் என்னம்மா ஆகுது, நான் தானே எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். நீ ஏன் வந்து கிஃப்ட் ஷாப்புக்கு போயிட்டு என்ன வாங்கி தரணும்னு சொல்லுமா, ஏன்னா நீ வந்து முடிவெடுத்தாதான் அது ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னா, சரிப்பா நான் போய் கிஃப்ட் ஷாப்புக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வேக வேகமாக போகிறாங்க. கார்த்திக்கும் நம்ம தீபாக்கும் என்ன கிஃப்ட் வாங்கலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கடைக்குள்ளே வந்தோன்னே ரொம்ப வந்து இனோவேட்டிவாக புதுசாக அற்புதமாக காஸ்ட்லியான கிஃப்டாக வந்து காட்டுங்கன்னு சொன்னோன்னா, உள்ளே இருக்க மேடம்னோன்னே அவங்க ஸ்கூல் பேகு இது மாதிரி சின்ன சின்ன ஐட்டம் தான் வச்சுருக்காங்க. என்னது இதை பார்த்தா ஒன்றுமே புரியலையே, என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கும்போது சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. அந்த இடத்துல வந்து ஜோடியாக ஒரு சிலை வந்து இருக்குது. இந்த சிலையை வாங்கி கொடுத்தா நிச்சயம் வந்து அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக வந்து இருப்பாங்கன்னு சொல்லி இந்த ரெண்டு ஸ்டாச்சு வந்து எடுங்கன்னு சொன்னோன்னே அப்படின்னு பேக் பண்ணி கொடுத்துட்றாங்க. எவ்வளோன்னு கேட்டால் ஐயாயிரங்கிறாங்க. அந்த இடத்துல ஐயாயிரத்தை பணத்தை கொடுத்துட்றாங்க. அதே கடைக்கு தான் நம்ம தீபாவும் மாதம் வராங்க. என்னாச்சு தீபா, நீ இங்கே வந்திருக்க அப்படின்னு சொன்னோன்னா அவங்க கிஃப்ட்டை வந்து பேக் பண்ணி கொடுக்குறாங்க. அந்த இடத்துல நம்ம ரம்யா கிட்ட பணத்தை கொடுத்ததுக்கப்புறம் தான் நம்ம தீபா வந்து உள்ளே வராங்க. உன் கல்யாண நாளுக்காக தான் பரிசு வாங்கலான்னு சாயங்காலம் வருவேன்ல, அதுக்காக தான் கிஃப்ட் வாங்கினேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ என்ன கிஃப்ட்டு வந்து ப்ரெசென்ட் பண்ண வந்திருக்க? நான் புதுசாக இனோவேட்டிவாக நானே க்ரியேட் பண்ணலான்னு வந்திருக்கேன். என்னது நீயே க்ரியேட் பண்ணலான்னு இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படி என்ன கிஃப்ட்டுன்னு ரம்யா கேட்டோன்னே உடனே வந்து செல்ஃபோனில் அபிராமி அம்மா காட்டுறாங்க அந்த இடத்துல. சரி, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒரு குட்டி பையனோட ஃபோட்டோ வந்து காட்டுறாங்க. இது யார்? இதுதான் என் ஹஸ்பண்ட். இப்போ இருக்கிற அவங்க அம்மாவும் சின்ன வயசில் இருக்கிற கார்த்தியும் ஒரு அஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிற கார்த்தி ஃபோட்டோவும் அப்படியே மெர்ச் பண்ணி நான் கொடுக்க போகிறேன். எவ்வளோ சூப்பராக இருக்கும், நீயே யோசிச்சு பாரு. ஆமாம் இல்லை, சூப்பரான கிஃப்ட்டு தான். ஒன்று தீபா, நீ வந்து உன் கார்த்திக் வந்து ஒய்ஃபாக அமைஞ்சது அவர் பண்ண பாக்கியம். இல்லை இல்லை அவர் தான் எனக்கு கிடைச்சது, நான் பண்ண பாக்கியங்கிற மாதிரி விட்டு கொடுக்காம பேசுகிறாங்க. சரிம்மா எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் சாயங்காலம் வந்து ஃபங்க்ஷனுக்கு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ரம்யா மட்டும் கடந்து போகிறாங்க. ஆனால் எவ்வளோ நாள் ஆச்சு, ரெடி பண்ணி கொடுத்துருவீங்களா அப்படின்னு சொன்னோன்னா அவங்க செல்லுக்கு வந்து இந்த ரெண்டு இமேஜும் வந்து அமுச்சு வச்சிடுறாங்க. அமுச்சு வச்சதுக்கப்புறமேட்டுக்கு பத்தாயிரங்கிற மாதிரி கோட் பண்ணுறாங்க. ஒன்றா பத்தாயிரத்தை கொடுக்குறாங்க அந்த இடத்துல தீபா. தீபாவும் வந்து வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. ஒரு பக்கம் கார்த்திகிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம அபிராமி அம்மா. ஃபங்க்ஷன் வந்து கிராண்டாக வந்து பண்ணணும், ஏம்மா இப்படியெல்லாம் ஃபங்க்ஷன் பண்ணணும், வீட்டில் இது மாதிரி வந்ததுனால இந்த ஃபங்க்ஷன்லாம் வைக்கக்கூடாதுன்னு குருக்கள் வந்து சொல்லியிருந்தார்ல. கரெக்டு தான்ப்பா, ஆல்ரெடி ஒரு சாமியார் வந்து சொன்னாப்ல, நீ தாலி கட்டுற போது நான் இருக்கக்கூடாதுன்னு, நான் இருந்தேன்னா உன் வாழ்க்கை நல்லா இருக்காதுன்னு, அதனால தான் வந்து உன் கல்யாணத்தை நான் பார்க்க முடியாமல் சுச்சுவேஷன் வந்து அமைஞ்சிருச்சு. நீயும் மனசில் வந்து ஆசை எண்ணங்கள்லாம் இருந்திருக்கும்ல, இந்த கல்யாணத்தை வந்து அம்மா முன்னாடி நடத்தி வைக்கணும்னு. ஆனால் அம்மா இல்லாதது உனக்கு கஷ்டமாக இருந்திருக்கும். அதனால தான் இந்த ஃபஸ்ட் இயர் ஆனிவர்சரி டேவை வந்து ரொம்பவே கிராண்டியராக கொண்டாட போகிறோம். அதுதான்ப்பா இந்த அம்மாவோட ஆசை. சரிப்பா, இதில் உனக்கு ட்ரெஸ் இருக்குது, ஏம்மா இது மாதிரிலாம் ட்ரெஸ்லாம் வாங்கி தரீங்க? என்னப்பா கார்த்தி வாங்கிக்கப்பா, தீபாக்கு ஆல்ரெடி வந்து ட்ரெஸ் வந்து கொடுத்துட்டேன், அதான் அவங்ககிட்டயும் வந்து ட்ரெஸ் கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன். எனக்கு மனசில் வந்து அளவில்லாத ஆனந்தமும் சந்தோஷமும் எக்ஸ்ட்ரா நிறையா தோணுதுப்பா. இந்த வீட்டுக்கு வந்த ராசி நம்ம எல்லாரும் ஒன்றா இருக்கணும் தான் எனக்கும் தோணுதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து அபிராமி அம்மா வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உங்கள் ஆசைப்படி தாம்மா நான் நடந்துப்பேன், உங்கள் பேச்சை மீறி நான் எதுவுமே செய்ய மாட்டேன்னு உங்களுக்கு தெரியும்ல. சரிப்பா கார்த்தி, நீ போய் ரெடி ஆகு, தீபா வந்து வெளியில் கிளம்பியிருக்கா, நீ எப்போ போகிற?
சரிம்மா நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல குடு குடுன்னு கார்த்தியும் வந்து தீபாக்காவை ஸ்பெஷலாக கிஃப்ட் வாங்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஒரு பக்கம் தீபாலேருந்து எல்லோரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்பான்னு பார்த்து வாசல்லேயே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏதோ பிரம்மாண்டமான கேக் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க போல இருக்கு. அந்த இடத்துல நம்ம அபிராமி அம்மா அந்த கேக்கை வந்து டெலிவரி பண்ணிட்டாங்க. அந்த டெலிவரி பாய் ஒன்றை வந்து பேமெண்ட்லாம் கொடுத்து முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு அந்த கேக் எடுத்து அந்த பெஞ்சில் வந்து வைக்கிறாங்க. சூப்பராக வந்து டெக்கரேஷன்லாம் பண்ணியிருக்கான் அருண், பிச்சு உதறிட்டான் அப்படின்னு சொல்லி வெகுவாக வந்து அருண் வந்து பாராட்டுறாங்க. கேக்கை வந்து பிரித்து பார்க்குறாங்க. எல்லோ கலரில் இருக்குது. அதில் வந்து ஃபஸ்ட் இயர் ஆனிவர்சரி டே வாழ்த்துக்கள்னு எழுதி தீபா மற்றும் கார்த்திங்கிற மாதிரி எழுதியிருக்கு. சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். வெயிட் பண்ணி பார்ப்போம்.